Friends, welcome to TNPSC Maths Wizard. ஒரு குறிப்பிட்ட அசல் தனிவட்டி வீதத்தில் 6 ஆண்டுகளில் 60% அதிகரிக்கிறது. அதே வட்டி வீதத்தில் ரூபாய் 12,000-க்கு 3 ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டி. ஃபஸ்ட்டு வந்து 6 ஆண்டுகளுக்கு குறிப்பிட்ட அசல் வந்து 60% அதிகரிக்கிறதா. அதே இது வந்து 12,000-க்கு 3 ஆண்டில் எவ்வளோ பர்சன்ட் இது கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரேட் கண்டுபிடிக்கணும். அசல் வந்து வீதம் கண்டுபிடிக்கணும், அதாவது ரேட் கண்டுபிடிக்கணும். இப்போ SI equal to PNR by 100 நமக்கு தெரியும். இது வந்து 60% அதிகரிக்கிறதா? இப்போ 60 divided by 100 into P equal to P into P அதே மாதிரி எடுத்துக்கணும். பி இன்ட்டு என் வந்து 6 ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. 6 இன்ட்டு ரேட் தான் கண்டுபிடிக்கணும். ஆர் பை 100. இந்த பி இந்த பி கேன்சல் ஆகிடும். இந்த 6 வந்து 6 கேன்சல் ஆகும்போது 10 டிவைடட் பை 100 வரும். இந்த 100 இந்த 100 கேன்சல் ஆகிடும். அப்போ ஆர் வந்து 10%. இப்போ 10%க்கு 3 வருஷத்துக்கு கூட்டு வட்டி போடணும். கூட்டு வட்டிக்கு நமக்கு தெரியும். ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டு அது கூட கூட்டிகிட்டு மறுபடியும் கண்டுபிடிச்சிட்டு மறுபடியும் எத்தனை வருஷமோ அது கூட கூட்டிக்கிட்டே வரணும். இப்போ அதே மாதிரி கண்டுபிடிக்கும் போது நமக்கு 3972 வருது. இதோட ஆன்சர் 3972 தான் இதோட ஆன்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். group 1க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க நிறைய பேர், அதை கண்டினியூ பண்ணுங்கள். இன்னும் 1 வீக் தான் இருக்குது எக்ஸாமுக்கு. நெக்ஸ்ட் சண்டே எக்ஸாமு. நானும் எக்ஸாம் எழுதுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் 1 வீக் எந்த வீடியோவும் வராது. எக்ஸாம் முடிஞ்சோடனே நான் ரெகுலராக வீடியோ போடுறேன். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.